புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்தி பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும் அவர் மன்னிப்பு கேட்டு பதவி விலக வலியுறுத்தியும் திருச்சி மாவட்டம் லால்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கல்லக்குடி தலைமை தபால் நிலையம் முன்பு அமித்ஷாவின் உருவ பொம்மையை எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஒன்றிய செயலாளர் ரவீந்திரன், நகர செயலாளர் கதிர்வேல் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருச்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் குரு அன்புச்செல்வன், தொழிலாளர் விடுதலை முன்னணி நிர்வாகி விடுதலை என்பன், தொகுதி செயலாளர் மரியகமல், தொகுதி துணைச் செயலாளர் விஜயகுமார், இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை Thiruma Eroni, மாங்குடியார் கமல், மாங்குடியார் ஆர் ரமேஷ், மகளிரணி எமல்டா அருள், ஆஷா சுதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர்.
சனாதன கும்பல் ரவுடியே, சனாதன கும்பல் ரவுடியே,
சனாதன கும்பல் ரவுடியே,
பதவி விலகு, பதவி விலகு, அம்பேத்கர் கொடுத்த
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.